ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தினகிரி அருகே உள்ள எஸ்பி நகர் பகுதியில் வசிப்பவர் சிட்டிபாபு, வயது அறுபத்தி இரண்டு. போக்குவரத்து துறையில் உதவி பொறியாளராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். சென்னையில் உள்ள தனது உறவினர் வீட்டு திருமணத்தில் பங்கேற்க மனைவி லட்சுமியுடன் சிட்டிபாபு சென்றார். இன்று வீட்டு வேலை பார்ப்பதற்காக வேலைக்கார பெண் சிட்டிபாபு வீட்டுக்கு வந்துள்ளார். கதவு உடைக்கப்பட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். சிட்டிபாபு மூலம் போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வீட்டில் சோதனை செய்தனர். பீரோவில் இருந்த நூற்றி எண்பது சவரன் தங்க நகைகளும் இரண்டு லட்சம் ரூபாயும் கொள்ளை போனது தெரிய வந்தது. தடயங்களை கைப்பற்றி போலீசார் விசாரிக்கின்றனர். நேற்றுதான் வரலாறு காணாத வகையில் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டது. ஒரு சவரன் ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்ந்தது. அன்றைய தினம் இரவே ஸ்கெட்ச் போட்டு நூற்று எண்பது சவரன் நகையை கொள்ளையர்கள் அள்ளி சென்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதே அளவு நகையை இப்போது புதிதாக வாங்க வேண்டும் என்றால் தொன்னூறு லட்சம் ரூபாய் வேண்டும்.